திமுக ஐடி விங் வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ட்வீட்டை போட்டிருக்காங்க. என்ன ட்வீட் அப்படின்னா, இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர் யாரு அப்படின்னா நம்ம எம் கே ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில வந்து அந்த மாநிலத்தோட வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க தேஜஸ்வி யாதவ் சொன்னதாக வந்து இவங்க இங்க பரப்பிட்டு இருக்காங்க. நம்ம இவங்களை பார்த்து என்ன கேட்கணும் அப்படின்னா, எனக்கு இந்த கவுண்டமணி படத்தோட காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
எதுக்கு உனக்கு இந்த விளம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கேட்கணும். ஏன்னா இங்க கோவையில ஒரு நிகழ்வானது நடந்திருக்கு, எல்லோரையுமே அது வருத்தத்துக்கு உள்ளாக்கி இருக்கு. என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. நம்ம ஏன் இந்த திமுக ஆட்சியை வெறும் விளம்பர மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்றோம்னா, நம்மளை எப்போதுமே டேக் டைவர்ஷன் டெக்னிக்லயே இவங்க வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்படி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வானது கோவையில நடந்திருக்கு. ஸோ இதை மடமாற்றம் செய்வதற்காக பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் தான் நாட்டிலேயே சிறந்த முதல்வர் அப்படின்ற கதையெல்லாம் திமுக வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஐடி விங்க அதை எடுத்து பரப்பிட்டு இருப்பாங்க. இப்போ என்னமோ இந்த மாதிரி சம்பவமே நடக்காத மாதிரி இவங்களுடைய தோரணையானது இருக்கும்.
देश का बेस्ट चीफ मिनिस्टर आप किसे मानते हैं?
स्टालिन।
பட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த சம்பவம் ரொம்பவே வருத்தத்துக்குரிய விஷயமாக தான் இருக்கு. பெண்கள் நாட்டின் கண்கள், பெண்களின் பாதுகாவலன் தான் நாங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மூச்சுக்கு முந்நூறு தடவை எல்லோருமே சொல்றாங்க. பட் ஆனா திமுக ஆட்சியில பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே இல்லை. ஏன்னா மேடைக்கு மேடை ஸ்டாலின் அவர்கள் வந்து பெண் உரிமை, சுயமரியாதை இந்த கதையெல்லாம் பேசினாலுமே அவரோட ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்துல இருக்கு அப்படிங்கறதான் நம்ம பார்க்கணும். திறனற்ற திமுக அரசு அப்படின்றத எல்லோருமே சொல்றாங்க. அதை நம்ம வந்து மணிக்கு ஒரு தடவை நிரூபிக்கிற மாதிரி தான் இங்க நிகழ்வுகளானது நடந்துட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கோவையில ஒண்டிப்புதூர் அப்படிங்கிற பகுதியில வந்து ஒரு கல்லூரி மாணவி, வயசு சுமார் இருபது வயசு இருக்கும் போல, இந்த பெண் வந்து வினீத் அப்படிங்கிற ஒரு பையன் மேல வந்து அவங்களுக்கு அவங்க நண்பர்கள், அந்த பையன் வந்து ஒரு மொபைல் கடையில வேலை பார்க்கறாரு. இவங்க நேற்று இரவு வந்து தனியா பேசிட்டு இருக்காங்க. இந்த ஏர்போர்ட்டுக்கு பின்புறம் இருக்க பகுதியில காருக்குள்ள அமர்ந்து பேசிட்டு இருக்காங்க தன்னோட பாய் ஃப்ரெண்டோட. சோ அந்த இடத்துல வந்து மூன்று நபர்கள் வந்து இந்த பெண்ணை வந்து அங்கிருந்து கடத்தி கொண்டு போய் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க, கூட்டு பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அதுல ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு உட்பட்டவங்க, ஒரு சார் வந்து இருபத்தஞ்சு வயசு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா கோவையே ரொம்ப உலுக்கி இருக்கு, தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கு. அனைத்து கட்சி தலைவர்களும் இதுக்கு கண்டனங்களானது தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த பையனோட பேசிட்டு இருந்த இந்த பெண்ணை வந்து கடத்தி கொண்டு போயிடுறாங்க. உடனே இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பீளமேடு காவல் நிலையத்துல வந்து புகார் அளிக்கிறாரு. அந்த புகாரின் அடிப்படையில வந்து அந்த பெண்ணை மீட்டெடுக்கிறாங்க. அவங்கள வந்து இப்போ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. ஏழு பேர் கொண்ட குழு அமைச்சு வந்து யார் இந்த செயலை செஞ்சாங்க அப்படிங்கிற விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. அவங்கள பிடிக்கிறதுக்கான தீவிரமான முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. என்ன நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்துல இருக்கு அப்படிங்கிறதான் இங்க நம்ம பார்க்கணும். இதுதான் நீங்க கொடுக்கக்கூடிய நல்லாட்சியா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்கிறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் அறிக்கை கொடுக்குறாங்க, இபிஎஸ் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காங்க, டிடிவி அவர்கள் போன்ற பல தலைவர்கள் வந்து இந்த விஷயத்துல வந்து அறிக்கையானது கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து திமுக ஆட்சியில பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான அவலங்கள் அப்படிங்கிறது நீங்க எடுத்தீங்கன்னா லிஸ்ட் வந்து போயிட்டே இருக்கும். யார் அந்த சாரன் தொடங்கி அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரமா இருக்கட்டும், இங்க அண்ணா நகர்ல ஒரு சின்ன குழந்தைய பாலியல் வன்கொடுமை செஞ்சதாக இருக்கட்டும், அல்லது வந்து திருவள்ளூர் பக்கத்துல பட்டப்பகல்ல நடந்து போன ஒரு எட்டு வயசு குழந்தைய கூட்டு கொண்டு போய் பலாத்காரம் செஞ்சதா இருக்கட்டும், இல்ல இந்த பக்கம் திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா போலீஸ் ஆபீசர்ஸே நடுராத்திரில ரோந்து பணியில இருந்தவங்க வெளி மாநிலத்தில இருந்து வந்த பொண்ணை வந்து கூட்டு கொண்டு போய் பலாத்காரம் செஞ்சாங்க. இந்த மாதிரி தான் சட்டம் ஒழுங்கு இருக்கு. ஆஹ் பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஆனா முதல்வர் அவர்கள் மூச்சுக்கு முன்னூறு தடவை இதுதான் பாதுகாப்பான மாநிலம், நீங்க பீகாரை பாத்தீங்களா, மணிப்பூரை பாத்தீங்களா, குஜராத்தை பாத்தீங்களா, யூபியை பாத்தீங்களான்னு சொல்லிட்டு மற்ற மாநிலங்களை கை காட்டுறாங்களே தவிர இங்க இந்த மாதிரியான கிரைம்ஸை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் எடுக்குது? வெறும் பொம்மை முதல்வர் அப்படின்னு எல்லோருமே எதிர்கட்சி தலைவர்கள்லாம் குற்றம் சாட்டுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான கிரைம் ரேட்ஸை குறைக்க என்ன மாதிரியான நடவடிக்கை இந்த திராவிட மாடல் ஆட்சி மேற்கொள்ளுது அப்படிங்கிறதான் இங்க கேள்வியா இருக்கு. அப்போ நடுராத்திரில வந்து நிம்மதியா எந்த பெண்களும் போக முடியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சொசைட்டில எல்லோருமே வந்து வெளியில வந்து வேலை பார்க்கறாங்க, பகல்ல வேலைக்கு போறவங்க, இரவு வேலைக்கு போறவங்க அப்படின்னு இருப்பாங்க. அப்ப இந்த சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இது குறித்து அந்த விஷயங்களை கையாள வேண்டிய அரசாங்கம் அதை பத்தி எந்த கவலையும் இல்லாம இருக்காங்களா, இல்ல என்ன வேணா நடக்கட்டும், இதுக்கெல்லாம் மூல காரணமா என்ன இருக்கு அப்படின்னா இங்க கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு, குடி போதை அதிகமா இருக்கு, இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க சமூகத்துல நடக்கிற பாதி பிரச்சனைக்கு காரணமா இருக்கு அப்படிங்கறதான் பல பேரோட கருத்தா இருக்கு. இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது பெண்கள் அப்படிங்கிறது ஒரு காட்சி பொருளாக பாக்குறாங்க. அவங்களுக்கு வீட்டை விட்டு வெளியே வந்தா பாதுகாப்பு இல்லை, வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, வீட்டுக்குள்ளேயே போய் ஆசிட் அடிக்கிறது, வீட்டுக்குள்ள ஒரு பெண் குழந்தை இருந்துச்சுன்னா அதை கடத்தி கொண்டு போய் போறது, இப்படி திமுக ஆட்சி நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த சட்டம் ஒழுங்கு அந்த லட்சணத்துல இருக்கும். என்ன வேணா செய்யலாம், எவன் என்ன கேட்பான் அப்படிங்கிற ஒரு திமிர் வந்து மக்களுக்கு ஏற்படுற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. உடனே கேட்கலாம், ஏன் அண்ணா திமுக பீரியட்ல இப்படி எல்லாம் நடக்கலையா அப்படின்னு. எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த திமுக ஆட்சியில அது ரொம்ப கூடுதலா இருக்கும், அந்த ரேட்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். இது மட்டும் கிடையாது, ஊழலும் சரி எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்லே இல்லை அப்படிங்கறதான் பல நேரங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. சோ இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா பிசிசிஐ விமன்ஸ் வேர்ல்டு கப் கிரிக்கெட்ல வந்து விமன் வந்து வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தருணம். நேற்றைக்கு வந்து இவங்க கப் அடிச்சிருக்காங்க சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக விளையாடி. பொதுவா வந்து இந்த சமூகத்துல ஆண்கள் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை பெண்கள் வந்து பத்து மடங்கு அவங்க டெடிகேஷனை கொடுத்து அவங்கள ப்ரூவ் பண்ணிக்க வேண்டிய ஒரு இடத்துலதான் வந்து இருக்காங்க. ஆண் வந்து சாதாரணமா செய்கிற விஷயம் பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை செய்யறதுக்கே வந்து அந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர் வந்து இந்த சொசைட்டில இருக்கு. இன்னைக்கும் பெண்கள் வெறும் காட்சி பொருளாக தான் பார்க்கப்படுறாங்க. அது not only இன்னைக்கு வந்து இந்த கடத்தி கொண்டு போன கோவை பெண்ணுக்கு மட்டும் கிடையாது, கல்லூரி மாணவிக்கு மட்டும் கிடையாது, வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து கிரிக்கெட் விளையாடுறவங்களா இருக்கட்டும், இல்லை மீடியா துறையில இருக்கவங்களா இருக்கட்டும், ஒரு ஆண் வந்து ஒரு சின்ன அச்சீவ்மெண்ட் பண்றான் அப்படின்னா அவனுக்கான அப்ரிசியேஷன்ஸ் வந்து நிறைய வரும். அவனுக்கு அந்த வந்து ஈஸியா செய்ய முடியும். பட் ஆனா ஒரு பெண் வந்து வேலை செய்யறதுக்கே இங்க போராடணும், தெருவுல வந்து வேலை பார்க்கணும், இல்ல வந்து நான் ஒரு நைட் ஷிஃப்ட் போகணும், இல்ல வந்து நானும் ஜேர்னலிஸ்ட் ஆகணும், நானும் வந்து மீடியால இருக்கணும், நானும் வந்து ஒரு செலிபிரிட்டி ஆகணும், நானும் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு வரக்கூடிய பெண்கள் இன்னைக்கு முக்கால்வாசி பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான செக்ஷுவல் டார்ச்சர், இல்ல இந்த மாதிரியான பாலியல் தொல்லைகள், இதனாலேயே பாதி பெண்கள் முடங்கி போய் அவங்களோட திறமையெல்லாம் வந்து வெளியே வராமையே போயிடுது. அதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கலாம்? தைரியமா வந்து பெண்கள் வெளியே வரணும் அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லோரோட பார்வையா இருக்கு. ஒரு பெண்ணாக நம்ம பார்க்கும் பொழுது இன்னைக்கு டௌரி இஷ்யூல இருந்து இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைகள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சொசைட்டி பாதி கெட்டு போயிருக்கு. அதுக்கு ஆட்சியாளர்கள் பெரும் பங்கு வகிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளோட கருத்தா இருக்கு. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.